வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி தொண்ணூத்தி மூன்றில் இரண்டு அசுரகாண்டம் முப்பது தேவர் புலம்பெருப்படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanath. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் தேவர் புலம்புறு படலம். அந்நாளதனில்ல உணர்கிறை ஏவல் தன்னான் மிகவும் தளர்ந்து சில தேவர் என்னால் இப்புண்மை எமை நீங்கும் என்றிறங்கி பொன்னாடு விட்டு புவிதன்னைப் போந்தனரே. தீம் தமிழின் வைப்பு ஆன தெக்கிணதேய நண்ணி மாந்தர் புகழ் காழிவனம் போந்து வானவர் தம் வேந்துதனைக் கண்டு விரை நான் மலரடிக்கீழ் போந்து பணிந்து புகழ்ந்து புகழ்கின்றார். ஒன்றே தருமம் ஒழிந்து புவனமெல்லாம் சென்றே அடுகின்ற தீய உணர் தந்துடக்கில் அன்றே எமை விட்டகன்றாய் உனக்கிதுவும் நன்றே எமையாளும் நாயகனும் நீ அன்றோ. கோட்டுக் களிற்றோடும் கோளரியோடும் புவியை வாட்டுற்றிடுஞ் சூரவல்லியத்தின் வன்சிறையில் ஈட்டுற்ற தேவர் எனும் பசுக்கள் தம்மையெல்லாம் காட்டிக் கொடுத்து கறந்ததென் கொல்காவலனே. ஏனம் பசுமான் இரலை மறைபடுத்த ஊனும் வழியும் ஒலி கடலின் உள்ள பல மீனும் சுமந்து விரலர் சுரர்கேவல் செய்து மானம் குலைந்து மறந்தோம் மறைகளுமே. மையார் களத்தார் வரம் பெற்ற சூரனுக்கு செய்யாத ஏவலெல்லாம் செய்தோம் நெறி நீதி எய்யாத மானம் இவையெல்லாம் தான் இழந்தோம் ஐயா மிகவும் அலுத்தோம் அலுத்தோமே. முன்னாளும் தந்தி முகத்தவுணன் ஏவல் செய்து பன்னாள் உழன்றோம் பரமரது தீர்த்தார் பின்னாளும் சூரன் பெயர்த்தும் எமை வருத்த இந்நாடிருந்தோம் இனித்தான் முடியாதே. என்னாலும் உன்னை புகழென்றிருந்தவியான் துன்னா உணராச் சோர்ந்து துயருழப்ப உன்னாருயிர்காத்தொழித்திங்கிருந்தனையால் மன்னா உனக்குத் தகுமோ வசையன்றோ.
சூரன் முதலா சொல்லப்பட்ட வெவ்வசுரர் வீரம் குலைந்து வெளிவதற்கும் இவ்வுலகில் ஆறும் பழிக்கத் திரிகின்றோம் ஆகுலங்கள் தீரும்படிக்குச் செயலொன்று செய்வாயே. என்ன பலவும் இயம்பி இறங்குதலும் மன்னாகிய மகவான் மாற்றம் அவை கேளா அன்னார் மனம் கொண்டாகுலத்தை கண்டு நெடிதுன்னாயரா உயிரா உரைக்கின்றான். மாயை உதவ வருகின்ற வெஞ்சூரன் தீய பெருவேள்வி செய்யத் தொடங்குமன்றே போய நமதுரிமை பொன்னாடும் தோற்றனமென்றோயும் உணர்வால் உமக்கங்குரைத்திலனோ. அற்றே மகம் செய்து அமலன் தருவரங்கள் பெற்றே நமது பெரும் பதமும் கை கொண்டு சற்றேனும் அன்பிலாத்தான் அவர் கோன் தாழ்வான குற்றேவலை நம்பார் கொண்டான் குவலயத்தே. நீள்பாரதியின் நெடுமீன் பல சுமந்து தாழ்வாம் பணி பிறவும் செய்து தளர்ந்துலகில் வாழ்வாமெனவே மதித்திருந்தோம் மற்றதன்றி சூழ்வால் ஒரு தீமை சூரபன்மன் உன்னினனே. என்னே அத்தீமை எனவே வினவுங்கால் பொன்னே அணைய புலோமசையை பற்றுதற்கும் கொன்னே எனையும் கொடுஞ்சிறையில் வைப்பதற்கு முன்னே நினைந்தான் முரல்லா தீயோனே. ஆன செயல் உன்னி அணிகன் தனை நம்பால் வானுலகில் உய்ப்ப மதியால் அஃதுணர்ந்து நானும் இவளும் நடுநடுங்கி அச்சுற்று மேனி கரந்து விரைந்து பின்னை நீங்கினமால். மீனும் வடியும் வியன் தசையுந்தான் சுமந்த ஈனமதுவன்றி இதோர் பழி சுமக்கின் மானம் அழிய வருமே அதுவன்றி தீனமொரு சிறையும் தீராது வந்திடுமே. வெய்யவர் தம் வன் சிறையின் வீழின் முடிவில்லா ஐயனடிகள் அருச்சித்தியாமெல்லாம் உய்ய அவுணர் உயிரிழப்பமா தவத்தை செய்யும் நெறியுண்டோவெனச் சிந்தை செய்தனனே. சிந்தை அதனில் இணைய செயலுன்னி அந்த மறுதுயரத்தாழும் நுமை விட்டு வந்து புவியின் மறைந்து தவம் செய்து முக்கண் எந்தை அடிகள் அருச்சித்திருந்தனனே. அல்லல் புரியும் அவுணர் பணியால் வருந்தி தொல்லையுளமேன்மையலான் தோற்றனமே மற்றினினாம் எல்லாவரும் வெள்ளி மலைக்கேகி இறைவனுக்குச் சொல்லி நமது துயரகற்றிக் கொள்வோமே. வம்மின் என உரைப்ப வானோர் அது கேளா வெம்மினது கண்ட வியன் கண்டகி எனவும் அம்மென்மயிலெனவும் ஆடி நகை செய்து தம்மின் மகிழ்ந்து மதர்ப்பினொடு சாற்றலுற்றார். கோவு நீ எங்கள் குரவனு நீ தேசிகன் நீ தேவு நீ மேலாம் திருவுனி செய்தவனி ஆவினி மற்றை அறிவு நீ இன்ப துன்பம் யாவு நீ ஆகில் எமக்கோர் குறையுண்டோ. பார்த்து பணித்த பணி செய்து நின்றன்னை ஏத்தித் திரிதல் எமக்கு கடனாகும். மீத்து துயர நெறியுறுத்தி எம்மை என்றும் காத்து புறத்தல் உனக்கு கடன் ஐயா.
தேராவுணர் திறந்தன்னை முந்தடிந்தாய் சூராதியர் உயிரும் கொள்ளு நெறி சூழ்கின்றாய். பாராள் பவர்க்கும் பல முனிவர்க்கும் சுரர்க்கும் ஆராயின் நீ அன்றி யாரே துணையாவார். ஆதலால் எங்கள் அலக்கண் அகற்றிடுவான் காதலாய் அத்தன் கையிலை கெமை கொண்டு போது நீ என்ன புரந்தரனும் நன்றென்று கோதிலா உள்ளத்தொரு சூழ்ச்சி கொண்டனனே. ஆவதொரு காலை அமரர்கோன் தான் எழுந்து தேவர் தமை நோக்கி சிறிது இங்கு இருத்திரென ஏவரையும் அங்கண் இருத்தியொரு தானேகி பாவை ஐராணி பாங்கர் அணுகினனே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.